நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். தமிழ்நாடு அரசு பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மூலமாக மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் ஒன்று கோயம்புத்தூரில் நடத்துவதற்காக ஒரு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு உண்டான தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடைபெறும் நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நேரம் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணி முதல் மாலை மூணு மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடம் பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு நாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, Mettupalayam road, G N mill, Coimbatore இருபத்தி ஒம்பது. ஸோ இந்த கொங்கு நாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தான் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு முகாமில் என்ன சிறப்பு அம்சம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் இங்கே வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் கோவை மற்றும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரத்தில் உள்ள முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கும் பதிவு வழிகாட்டுதல், இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்னென்னலாம் கல்வி தகுதி வேணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. எட்டாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை I T, diploma, nursing, pharmacy, பொறியியல் இதெல்லாம் படிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மனுதாரர்கள் தங்களுடைய கல்வி சான்றிதழ்கள் நகல்கள் கொண்டு வர வேண்டும். சுய விவர குறிப்பு, பயோடேட்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அதையுமே நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள மனுதாரர்கள் பார்த்தீங்கன்னா W W dot T N private jobs dot T N G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவு செய்யணும். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த சுய விவரத்தை நம்மளுடைய கியூஆர் கோடை பயன்படுத்தி இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்குண்டான இந்த கியூஆர் கோடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதாவது இணையதளத்தில் நம்ம பதிவு செய்யும் வழிமுறையும் சொல்லியிருக்கிறாங்க. மனுதாரர்கள் பதிவு செய்யும் படிவத்தையும் இதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை இயக்குனர், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம், கோயம்புத்தூர், மாவட்ட ஆட்சியருடைய அறிவுறுத்தலின் பேரில் இதை பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் கான்டாக்ட் ஃபோன் நம்பரை கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் டவுட்டுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வரக்கூடிய எல்லா நபர்களுக்குமே அனுமதி இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய நபர்கள் வேலைவாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நார்த் இண்டியன்ஸ் வந்து நம்மளுடைய வேலைவாய்ப்பில் நிறைய பிடுங்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான வேலைவாய்ப்பில் நம்மள பல பேர் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது பயனுள்ள வகையில் இருக்கும். உங்களுக்கு பயன்படலைன்னா கூட நமக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு இதை சொன்னீங்கன்னா பயனுள்ள வகையில் இருக்கும். வெளி ஊர்லேருந்து வரக்கூடிய நபர்கள் டூ வீலரில் தான் நிறைய நபர்கள் வருவீங்க, பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு வருவீங்க. வரணும் அப்படின்ற எண்ணம் இருக்கவங்க சேஃபாக ஹெல்மெட் போயிட்டுக்கிட்டு பத்திரமா வாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் அப்படின்றத இதன் மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த இன்றைய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ. ஸோ எஸ்பிஓவில் பல நாட்களாக அமௌண்ட்டு வரல வரல அப்படின்ற கொஸ்டின் போயிட்டுருக்குது. இருந்தாலும் அவங்க அப்டேட் அப்படின்ற முறையில் சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ரெகுலராக பண்ணக்கூடிய இந்த டாஸ்க்கு பண்ணாமல் இருந்தது. நேற்று இருந்து அந்த டாஸ்க்கு எனேபிள் ஆகிருக்குது. Content writer, influencer, micro task work எல்லாருமே வந்து இந்த ஒர்க்கை செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்பயும் போல் அமௌண்ட் ஆட் ஆகிட்டு இருக்குது வேலெட்டில், அக்கௌண்ட்டில் கிடையாது. ஸோ இன்றைக்கே அதுக்குண்டான அப்டேட்டை சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. எப்போ வந்து அமௌண்ட் போடப்படும், வேறு என்னென்னலாம் அப்டேட் போயிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் எஸ்பிஐ நிறுவனத்தில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, அப்டேட் அப்டேட்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் நமக்கு அந்த அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற வரைக்கும் அவங்க சொல்கிறது எல்லாமே கேள்விக்குறி தான். அது எல்லாத்துக்கும் இருக்கிற ஒன்று தான். பட் அமௌண்ட்டு புதிய நபர்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. புதுசாக ஜாயின் பண்ணக்கூடிய மக்களுக்கு அவங்களுடைய கமிஷன் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பழைய நபர்களுக்கு தான் அமௌண்ட் போடாமல் இருக்கிறாங்க. ஏன்னு தெரியல. ஒருவேளை அவங்க நிறுவனத்தை விட்டு எங்கேயும் ஓடிட முடியாது, புதிய நபர்களுக்கு தான் நிறுவனத்து மேலே அதிருப்தி கொண்டு போயிடுவாங்க, பழைய நபர்கள் வேலெட்டில் நிறைய அமௌண்ட்டு வச்சுருக்கிறாங்க, அதனால் அவங்க வெளியில் போக மாட்டாங்க அப்படின்றதுனால போடாமல் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம். வெயிட் பண்ணுறது தான் நம்மளுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய வேலையாக இருக்குது. சரி, வேலெட்டில் அமௌண்ட் இருக்குது, அதை வாங்கிறதுக்காச்சும் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற நிறைய உறுப்பினர்களும் இருக்காங்க. பட் அவங்க ஸ்டாண்டர்டாக நடத்த போகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. எது என்னவோ தொடர்ச்சியாக நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அமௌண்ட்டு சீக்கிரமாக கொடுப்பாங்களா, இல்லை காலம் கடத்தி கொடுப்பாங்களா, நிறுவனத்தை தொடர்ந்து நடத்துவாங்களா, இல்லை இந்த அமௌண்ட்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் பிரேக் விடுவாங்களா அப்படின்றது எதுவுமே நம்மளால் கணிச்சு சொல்ல முடியாத ஒரு சூழலாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்ட் டைம் ஜாப் அப்படின்றது இன்றைக்கி எல்லாருக்கும் தேவையான ஒன்றாக தான் இருக்குது. ஏன்னா அன்றாடம் நம்ம போகக்கூடிய வரக்கூடிய வருமானங்களை வச்சு இன்றைய வாழ்க்கையை கண்டிப்பாக ஓட்டிட முடியாது. அதனால் பார்ட் டைமில் மாதம் ஒரு பத்தாயிரம் கிடைச்சா கூட அது நம்மளுக்கு கூடுதலான ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நம்பிக்கையான நிறுவனங்கள் இல்லை, வேலை செய்கிறதுக்கு எல்லாருமே தயாராக தான் இருக்கோம். பட்டு நாம் ஏமாறக்கூடிய நிறைய நிறுவனங்களை போய் ஏமாந்துட்டதுனால உண்மையாக வரக்கூடிய சில நிறுவனங்கள் வந்தாலுமே அதில் நம்மளால் நம்பி ஒரு வேலையை செய்ய முடியல. பட்டு எஸ்பி அப்படி இருக்காது அப்படின்றது நிறைய நபர்களுடைய கருத்தாகவும் இருக்குது. நானும் விசாரித்த வகையில் லேட் அப்படின்றது சொல்கிறாங்க. பட்டு அமௌண்ட் கண்டிப்பாக கொடுத்துருக்குறாங்க இதுக்கு முன்றைய காலகட்டங்கள் அப்படின்றதும் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. பார்ப்போம், அடுத்து ஏதாச்சும் தகவல் கிடைக்குதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.